Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டாசு தான் பார்க்க போகிறோம். தீபாவளியை முன்னிட்டு பட்டாசு தான் பார்க்க போகிறோம். நான் அஞ்சு டைப்பில் பட்டாசு போட்டு வச்சுருக்கேன். நான் ஒன்று ஒன்றா போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டில் சங்கு சக்கரம் போடலாம். இந்த சங்கு சக்கரம் பட்டாசு போட எயிட் எம்எம் எந்த கலர் இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட எந்த கலர் இருந்தாலும் ரெண்டு மணி எயிட் எயிட் எம்எம் எடுத்துக்கோங்க. சிக்ஸ் எம்எம், இது த்ரீ எம்எம். அப்படி த்ரீ எம்எம் இல்லாதவங்க ஃபோர் எம்எம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை டூ எம்எம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த மருந்து நாக்கு வைப்போமே, இது இதுக்கு தான் அந்த சைஸ். மேம் என்கிட்ட த்ரீ எம்எம் இல்லை டூ எம்எம் இருக்குது இல்லை ஃபோர் எம்எம் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஓகே, நான் வந்து இந்த நாக்கு, இந்த மருந்தோட நாக்கு நுனி இது வைக்கிறதுக்கு ஒயிட் கலருக்கு பதில் இந்த சில்வர் கலர் இருக்குது என்கிட்ட. இங்கே எப்போ மணி எடுத்துகிட்டு வந்தாலும் அப்படியே வச்சுட்டு போயிடுவேன். இது ஏற்கனவே எப்போ எடுத்துகிட்டு வந்து இங்கே இருந்த மணி இது. இந்த சில்வர் கலர் மணி எடுத்திருக்கேன். இதை வச்சுக்கலாம். இது பார்க்க அந்த மருந்து மாதிரியே இருக்கும், அதனால நான் இந்த மணி வச்சுருக்கேன். நீங்கள் ஒயிட் இருந்தாலே வச்சுக்கோங்க. ஒயர் வந்து எழுபதாம் நம்பர் எடுத்திருக்கேன். எழுபது, எண்பது இல்லை அறுபது எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எழுபதாம் நம்பர் ஒயர் ஒரே டிஸ்கில்ல அஞ்சரை அளவு எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு நுனியும் ஆள் கட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனியும் மேலேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் ஆறு மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் ஆறு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் ஆறு மணி கோத்துருக்கேன். இப்போ நாட் போட்டுடலாம்.
இப்போ இந்த ஒரு சைடு ஒயரில் ஏதாவது ஒரு சைடு ஒயரில் ஒரு மணி அந்த டென் எம்எம் கோக்கணும். Sorry eight mm eight mm ten mm எது இருந்தாலும் ஓகே. மணி கோத்துட்டு இந்த சைடு மூணு மணி, இந்த சைடு மூணு மணி விட்டு இந்த மூணு மணிலேயும் குறுக்க விட்டு எடுக்கணும். நிறைய வீடியோவில் இந்த மாதிரி பார்த்துருக்கோம். இப்போது ஒரு மணியில் ஒயர் இருக்குது. நாலு மணி கோக்கணும். அஞ்சு மணி பூ போட போகிறோம். நாலு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதாவது ரைட் சைடு ஒயரு. இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த லைன் ஃபுல்லும் இதே போல் தான். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மூணு மணி கோக்கணும். அஞ்சு மணி பூவே மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அஞ்சு மணி பூவே போட்டுட்டு வரணும். கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். அப்புறம் ரெண்டு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க.
கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு ஒரு மணியில் தான். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் போட்டுகிட்டே வாங்க. இது லைன் ஃபுல்லாக போட்டுகிட்டே வாங்க. இந்த கடைசி பூ போடும்போது நான் சொல்கிறேன், இந்த சைடு மணி சேர்க்கணும், ரெண்டு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். புரியும்னு நினைக்கிறேன், போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள்.
இப்போது ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. நம்ம இப்படி தான் பக்கத்தில் சைடில் மணியில் விட்டு எடுப்போம். ஆனால் இதுக்கு இந்த சைடில், அதாவது லெஃப்ட் சைடில் தான் இன்னொரு மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. இந்த ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணியில் ஒயர் இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இதே போல் தான் போடணும். நீங்கள் இதில் ஒன்று இதில் ஒன்று மாற்றி போடாதீங்க. அப்படி போட்டால் இந்த ஷேப் வராது. ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு ரெண்டு மணியில் தான் ஒயரை விடணும். இந்த ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்ட மாதிரியே தான் அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இந்த கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். நான் இங்கே வந்து சொல்கிறேன், நீங்கள் அப்படியே போட்டுகிட்டே வாங்க. போடுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போட போடுறோம். ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். நாலு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இப்போது ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும்.
ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். ஒயரை நல்லா டைட்டாக இழுத்து போடுங்க. மூணு மணியில் ஒயர் இருக்குது, ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் போடணும். ரைட் சைடு ஒயரை ரெண்டு ரெண்டு மணியில் ரெண்டு ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்படியே இந்த லைன் ஃபுல்லும் போட்டுகிட்டே வாங்க. இந்த கடைசி போடும்போது ஒரு மணி கோக்கணும். இந்த ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். நாலு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். நான் கடைசி பூ போடும்போது சொல்கிறேன், நீங்கள் இதை வரைக்கும் போட்டுகிட்டே வாங்க. போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடுறதுக்கு முன்னாடி உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு ஜிகினா பேப்பரோ கிளாத்தோ எது இருந்தாலும் உள்ளே வச்சுக்கிங்க. கொஞ்சம் ஷைனிங்காக பட்டாசு மாதிரி தெரியும்.
உங்ககிட்ட எது இருக்குதோ அதை வச்சுக்கிங்க. இங்கே இந்த மாதிரி இருந்தது, ஜிகினா கிளாத் இருந்தது, இதை தான் உள்ளே வைக்கிறேன். வேணுன்ற அளவுக்கு இதில் உள்ளே வச்சு ஃபில் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது கடைசி பூ போட போகிறோம். கீழே ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். நாலு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ரைட் சைடு ஒயரை இந்த மூணு மணியில் விட்டு ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் இந்த எயிட் எம்எம் பீட்ஸ் கோத்துக்கலாம். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரை இந்த மூணு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ நாட் போட்டுக்கலாம். ரெண்டு நாட் போட்டுட்டு இந்த ரெண்டு ஒயரையும் ஏதாயிலும் ஒரு இடம் இப்படி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
இந்த ரெண்டு மணிலையும் விட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரெண்டு ஒயரையும் இந்த ரெண்டு ஒயரையும் இந்த ரெண்டு மணிலையும் விட்டு இங்கே எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போது பட்டாசுக்கு இந்த நாக்கு வச்சுக்கலாம். இப்போ இதில் அஞ்சு மணி கோத்துருக்கேன். அந்த த்ரீ எம்எம் மணி, ஃபோர் எம்எம், த்ரீ எம்எம் எது டூ எம்எம் எது இருக்குதோ அதை கோத்துக்குங்க. அஞ்சு மணி கோத்துருக்கேன். ரெண்டு ஒயரையும் ஒன்றா சேர்த்து அஞ்சு மணி கோத்துருக்கேன். இப்போ ஒரு நாட் போட்டுருவோம். இந்த பட்டாசுக்கு இந்த நாக்கு வச்சுருக்கோம். ரெண்டு நாட் போட்டுட்டு இந்த ஒயரு இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். இந்த மணிங்களை விட்டுட்டு கட் பண்ணிவிடுங்க. அழகாக ஒரு சங்கு சக்கரம் பட்டாசு போட்டு முடிச்சிட்டோம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.